ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, lockdown இல் இருக்கனால டைம் பாஸே ஆக மாட்டேங்குது. அதனால ஏதாவது ரெசிபி பண்ணலான்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பரோட்டா பண்ணலான்னு ஒரு ஐடியா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. பரோட்டா இப்போ பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். அந்த பவுலில் வந்து ஒரு எக்கை வந்து உடச்சி ஊற்றிக்கிறோம். அந்த எக்கை ஊற்றின பிறகு கொஞ்சம் சுகர் தேவையான அளவு போட்டுக்கணும். சால்ட்டும் தேவையான அளவு போட்டுக்கிறணும். போட்டு அதை வந்து
தேவையான அளவு நம்ம மீடியமான அளவு தண்ணி ஊற்றிக்கிறணும். தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம ஹேண்டாலே இதை மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா ஒரே இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜீனி, முட்டை, உப்புலாம் நல்லா இதாகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஒரு கிலோ மைதாவை இதில் கொட்டுறோம். இது கரெக்டாக ஒரு கிலோ மைதா இருக்குது. இந்த ஒரு கிலோ மைதா கொட்டி நம்ம வந்து இது நல்லா பிசையணும் நல்லா. இப்போ வந்து தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பத்தாத போது நம்ம எவ்வளோ வேணால் தண்ணி ஊற்றிக்கிட்டு கரெக்டான தேவையான அளவுக்கு நம்ம இது பண்ணணும். எனக்கு இந்த இதெல்லாம் பண்ணவே தெரியாது. ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, வேர்க்குது. பண்ணுறேன் பாருங்கள், ட்ரை பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். நல்லா பால்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. பால், முட்டை எல்லாம் போட்டுருக்கனால நல்லாயிருக்கும். பரோட்டா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பரோட்டா போடுவேன், அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு வழியாக முக்கால்வாசி பிணைஞ்சிட்டோம். முக்கால்வாசி வந்துருச்சு. மாவு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா பிணைஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒரு வழியாக பிசைஞ்சு வந்தாச்சு. முடியலை, கஷ்டமாக இருக்கு. ட்ரை பண்ணுறோம்ல. மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்ச நேரம் இந்த இதுலேயே வச்சு நம்ம ஊற வச்சிருவோம். ஒரு டென் மினிட்ஸ் இல்லாட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதில் வச்சு நம்ம ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அது எப்படி பேடா போடலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இது பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ மாவு நல்லா ஊறி இருக்குன்னு தொட்டு பார்க்குறேன். மாவு நல்லா ஊறி இருக்கு. இப்போ வந்து நம்ம பேடா போடுவோம். பேடா போடுறத பாருங்க எப்படின்னு. இப்போ நம்ம அந்த பவுல்லேருந்து எடுத்து இதில் வச்சு இப்போ என்ன பண்ணோம்னா, கரெக்டாக நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பேடா பிடிக்கணும். மீடியமான அளவுக்கு என்ன பண்ணணும், இந்த அளவுக்கு கரெக்டாக இந்த அளவுக்கு பிடிச்சாலே போதும்.
எக்ஸ்ட்ராவா மாவு பத்தலை, திரும்ப எக்ஸ்ட்ராவா நல்லா கரெக்டாக இதே மாதிரியே மாவு எடுத்துக்கிட்டு நம்ம இந்த அளவுக்கு இந்த மாதிரி பிடிக்கணும். நல்லா ரவுண்ட் ஷேப்லேயே வந்து பண்ணணும். அதே அதே ஷேப்லேயே இருக்கணும். பண்ணிகிட்டே இருக்கும்போது வேர்த்துருச்சு, தண்ணி தாகம் எடுக்கிற மாதிரி இருக்குது. டீ போடலான்னு ஒரு ஐடியாங்கிறனால அந்த பாலை ஊற்றி பால் தண்ணி எல்லாம் ஊற்றி வச்சுருக்கேன். அது ஜிஞ்சர் ஆட் பண்ணலான்னு வச்சுருக்கேன். ஜிஞ்சர் டீ போடலான்னு இருக்கு. இந்த lockdown கொரோனா டைமில் வந்து ஜிஞ்சர் டீ குடிக்கிறது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஜிஞ்சர் இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடணும். எது உடம்புக்கு நல்லதோ அந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். இப்போ மாவு உருட்டி ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெடியான கேப்பில் என்ன பண்ணுவோம்னா, அங்கே பால் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பாலையும் பார்ப்போம். ஃபுல்லாக கொதிக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த டைமில் வந்து நம்ம டீ தூள் போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். டீ தூள் போட்டுருவோம். One two three four. இங்கே போடுறதுக்குள்ள பால் ஃபுல்லாக பொங்கிருச்சு. இப்போ திரும்ப நம்ம என்ன பண்ணுறோன்னா, திரும்ப கேஸ் ஆன் பண்ணுறோம். கேஸ் ஆன் பண்ணால் ரொம்ப ஸ்பீடாக ஓடுது. சிம்மில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம்னா, இப்போ வந்து த்ரீ போட்டிருக்கோமா, ஃபோர், ஆ ஃபோருக்கு அடுத்து கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிட்டு நம்ம வந்து இது ஜிஞ்சர் போடுவோம். ஜிஞ்சர் தான் அது செகண்டாக போடணும்னு நினைக்கிறேன். ஜிஞ்சர் போட்டுருவோம் ஃபுல்லாக. கொஞ்சம் லைட்டாக எடுத்து வச்சுருந்தேன், அரைச்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து போட்டுக்கிட்டு இப்போ லைட்டாக கொதிக்க விடுவோம். இப்போ டீ வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக அது ஜிஞ்சர் இதெல்லாம் போட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து நம்ம வந்து டீக்கு வந்து சுகர் யூஸ் பண்ணக்கூடாது. சுகர் யூஸ் பண்ணாமல் நாட்டு சக்கரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த டைமில் வந்து நாட்டு சக்கரை நம்ம சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் வந்து மீடியமான அளவு போட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் என்ன தேவையோ அந்த அளவுக்கு நம்ம நாட்டு சக்கரையை போட்டு கொடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம பாட்டி எக்ஸ்ட்ராவாக போட்டு அவங்க கம்மியாக தான் குடிப்பாங்க. ஒரு டீ நல்லா இல்லை அப்படின்றாங்க. நான் போட்டிருக்க டீ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா இருக்கும், அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம கிச்சனில் வந்து நிற்கிறனால, ஃபர்ஸ்ட் டைம் கிச்சனில் நிற்கிற ரொம்ப வேர்க்குது. அவங்க லேடிஸ்க்குலாம் இப்போ எந்த அளவுக்கு வேர்த்திருக்கும். அதனால தான் வந்து நம்ம வந்து லேடிஸ் எல்லாம் திட்டக்கூடாது. அவங்க என்ன சமைச்சு தந்தாலும் சாப்பிட்றணும். அம்மாவாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, என்ன சமைச்சு தந்தாலும் நம்ம சாப்பிட்றணும். குறை சொல்லவே கூடாது, நல்லா இருக்குன்னு சொல்லணும். இப்போ நான் ட்ரை பண்ணுறதுனால எனக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம். அப்போ அவங்க மூணு வேளை நம்மளுக்கு எப்படி சமைச்சு தந்திருப்பாங்க, ரெண்டு வேளை டீ போட்டு தந்திருப்பாங்க. அதனால வந்து நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள லேடிஸ் வந்து பாராட்டணும். மெயினாக பாராட்டுறது நல்லது எனக்கு தெரிஞ்ச வரை. ம் இப்போ டீ வந்து கொஞ்ச நேரத்துக்கு கொதிக்கட்டும். டீ வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து மாவு வந்து என்ன பண்ணணும்னா, ஆயில் போட்டு ஆயில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அதில் அடிக்க வச்சு அதை கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சோம்னா பரோட்டா வீசுறதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா ஆயில் நல்லா எக்ஸ்ட்ராவாக எடுத்து இதை வந்து நல்லா உருட்டை இந்த மாதிரி ஆயில் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணால் வீசுறதுக்கு பரோட்டா போடுறதுக்கு நல்லாயிருக்கும், பரோட்டா டேஸ்டியாகவும் இருக்கும். நான் டீ போடுற கேப்பில் இதை பார்க்க மறந்துட்டேன். இது நல்லா ஊறிடுச்சு, நல்லாயிருக்கும். வாங்க, ஆயில் போட்டு முடிய போகுது. ஆயில் நல்லா போட்டாச்சு. அவ்வளோ அப்படியே என்ன பண்ணோம், இது பவுல் ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இதுக்கு மேலே ஆயில் இது பண்ணிவிட்டு அவ்வளோ கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் என்ன பண்ணோம், ஊற வச்சுட்டோம்னா ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வீசுவோம். வீசும் போது பார்ப்போம் வாங்க. ஓகே, பேடா போட்டு ரெடியாக இருக்குது. அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு ஒரு கால் மணி நேரம் ஊறின பிறகு என்ன பண்ணணும்னா நம்ம பரோட்டா வீசுவோம். அதுக்கிடையில டீ என்னாச்சுன்னு பார்ப்போம் வாங்க. டீ ரெடி ஆயிடுச்சுன்னு டீ ரெடி ஆயிடுச்சு. அதனால நம்ம அப்படியே ஜக்கில் மாற்றிடுவோம். இந்த இருக்குது ஃபில் இதை திறந்த ஃபில்டர் இருந்தா இருக்குது. மெதுவாக ஊற்றுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் ஊற்றுறதுனால கையெல்லாம் ஆடுது. கரெக்டாக ஊற்றுறேன். கீழே ஓகே, ஊற்றிக்கிட்டே இருக்கும்போதே கீழே ஊற்றிருச்சு. அப்படியே கை மாற்றி ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ஓகே, டீ அப்படியே ஜக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அப்படியே என்ன பண்ணோம், அவ்வளோ வச்சுட்டு இதை அப்படியே மூடிடணும். மூடி அப்படியே இதை கிளாஸில் மாற்ற வேண்டியதான். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்போம். அப்புறம் வந்து பரோட்டா போடும்போது கொஞ்சம் குடிச்சுப்போம். வச்சு வச்சு டீயை குடிப்போம். ஓகே, போயிட்டு டீயும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் போய் டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் ஃபேனில் உட்காந்து காற்றை வாங்கிட்டு வந்து பரோட்டா வீசுவோம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. மாவு ஊறி லைட்டாக ஊறி இருக்கு. அது என்ன பண்ணுவோம்னா, இந்த சப்பாத்தி போடுற அந்த கட்டையை வச்சு உள்ள என்ன பண்ணணும், இந்த மாதிரி இந்த ஷேப்பில் வச்சிட்டோம்னா சும்மா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இப்போ பண்ணி வச்சுருவோம். அப்போ தான் கொஞ்சம் வீசுறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம பாட்டுக்கு இருக்க உருண்டையோடு இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வீசிட்டோம்னா அது வந்து பிஞ்சிரும். பரோட்டா பரோட்டா மாதிரியே வராது அது. இப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே ஓகே, அந்த வளர்த்து வச்சிருக்க மாவை எடுத்து என்ன பண்ண வேண்டியதா, வீச வேண்டியதான் பரோட்டா. ஆயில் கொஞ்சம் தொட்டு நல்லா அந்த வளர்த்த மாவை எடுத்துக்கிட்டு நல்லா அந்த ஓரம்லாம் ஓரம் நல்லா தேய்ச்சாதான் நம்மளுக்கு வந்து வீசுறதுக்கு நல்லாயிருக்கும். அதை என்ன பண்ண இப்படி எடுத்து அழகா அழகா இந்த ஓரத்தில் தான் பிடிக்கணும், பிடிச்சி வீசணும். இதெல்லாம் மடங்கக்கூடாது, மடங்காமல் வீசணும். இந்த அளவு போதும். இந்த அளவுக்கு வீசி கொஞ்சம் நல்லா விரிச்சு விட்டுக்க வேண்டியதான். விரிச்சு விட்டுட்டு மடக்கி பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணணும், அதே சேம் தான், நல்லா ஆயில் தொட்டுக்கணும். நல்லா ஆயில் தொட்டுக்கிட்டு இந்த ஓரத்தில் கரெக்டாக மெதுவாக, இது வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்கும், நம்ம மெதுவாக இது பண்ணணும். அழகா ஆர்வ கோளாறுல வேகமாக வீசுறாது, அப்புறம் வந்து மாவு ரெண்டாயிரம், அப்புறம் பரோட்டா போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. அதனால வந்து அழகா இது கொஞ்சம் நல்லா பெருசாக வந்திருக்கு. ஓரளவு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு அடி தான் விழுவுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே அடுத்து வந்து என்ன பண்ணுவோம்னா, இதை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை அமுக்கி நம்ம கல்லில் போடுவோம். பாருங்க, இந்த இந்த கல் வந்து கேஸ் ஆன் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, சூடாகிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இது சூடான பிறகு நம்ம இது பண்ணிக்கலாம். பரோட்டா வந்து வீசின பரோட்டா என்ன பண்ணோம்னா, இந்த வீசின பரோட்டாவை எடுத்து அழகாக அமுக்கி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஓகே, கல் சூடாகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு லைட்டாக தண்ணியை தொட்டு போட்டு பார்ப்போம். சூடாயிட்டாக நம்ம எடுத்து வளர்த்து போவோம். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்ல, ஃபஸ்ட்டு வீசினதை எடுத்து என்ன பண்ணணும், அழகா சாஃப்டாக ரவுண்ட் ஷேப்பில் பண்ணணும். எடுத்து என்ன பண்ணணும், கொஞ்சம் போட்டுக்க வேண்டியதான். அதில் கொஞ்சம் ஆயில் வந்து நம்ம வந்து ஆயில் போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டும் அதே மாதிரி தான், அதே மாதிரி பண்ணிடணும். இந்த பரோட்டா எடுத்து போட வேண்டியதான். எடுத்து போட்டு ஆயில் விட்டணும். ஆயில் விட்டால் சூடாயிரும். இப்போ என்ன பண்ணணும், ஓகே போட்ட உடனே கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் திருப்ப வேண்டியதான். ஓகே, இப்போ வந்து இந்த சைடு நம்ம திருப்பிடுவோம். ஆ இந்த சைடு ஒரு சைடு நல்லா வந்திருக்காங்க, அந்த சைடு வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்கு ஹீட்டில் நிற்கிறனால. ஒரு வழியாக ரெண்டு பரோட்டா போட்டாச்சு. லைட்டாக இன்னும் லைட்டாக ஒரு ஆயில் விட்டுக்குவோம்.
பரோட்டா ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம். இப்போ ரெண்டு பரோட்டா சாப்பிட போகிறோம். அந்த சைடு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சைடு திரும்பி பார்ப்போம். இந்த சைடு வந்துருச்சு. ஓகே, இந்த ஒரு செகண்ட் டூ ஃபைவ் மினிட்ஸில் எடுத்துருவோம். ஓகே, பரோட்டா வந்துட்டாங்க. இப்போ வந்து சூடாக இருக்காங்க. உங்களை என்ன பண்ணணும், இந்த கல்லில் போட்டு எடுத்து என்ன பண்ணுன்னா கரெக்டாக வச்சு தட்டணும். இப்படி தட்டணும். சூடாக இருக்குது. ஒன்றும் ரெண்டு தட்டினோம்னா பூ மாதிரி வந்துருச்சு பரோட்டா. வீட்டில் கடையை விட வீட்டில் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது பரோட்டா. கீழே உள்ள பரோட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் சாஃப்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது, நல்லா செம்மையாக இருக்குது. கடையில் ஹோட்டலில் வாங்குறதை விட நம்ம பரோட்டா சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காண்டி இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பரோட்டா செஞ்சாச்சு. அந்த பரோட்டா செஞ்ச பரோட்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஃபேமிலியில் உள்ளவங்களாம் கொடுப்போம். அதுக்கப்புறம் அடி உழுதா இல்லை டேஸ்ட்டாக இருக்கா என்னன்ட்டு அவங்க பார்த்து சொல்லட்டும். மெயினாக அடி தான் உழுவும் நம்மளுக்கு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். சிக்கன் கிரேவி இன்னைக்கு பண்ணியிருந்தாங்க, நல்லா இருக்கு. அப்படியே தொட்டு பிச்சு தொட்டு ம் செம்மையாக இருக்கு. கடையை விட நம்ம செஞ்ச பரோட்டா, நம்மங்கிற விட நான் செஞ்ச பரோட்டா செம்மையாக இருக்கு. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அதே மாதிரி செஞ்சுக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் யாரும் பண்ண மாட்டேங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி பரோட்டா செஞ்சு வேண்டாம் சொல்லுங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இன்னொருத்தர் கான்டாக்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். மறந்துடாதீங்க.